தமிழ்நாடு ஆளுநர் RN ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த மனுக்கள் மீதான விசாரணை முடிவடைந்த நிலையில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்துள்ளது. தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை ஆளுநர் ஒப்புதல் வழங்காமல் கிடப்பில் போடுவது, துணைவேந்தர் நியமனங்களில் தலையீடு செய்வது போன்ற நடவடிக்கைகள் அரசியல் சாசன விதிகளுக்கு எதிரானது என தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வாதிட்டது. வழக்கின் விசாரணையின் போது மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் துவிவேதி மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு தனி விருப்ப உரிமை கிடையாது, மாநில அமைச்சரவை எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்பட்டுதான் ஆக வேண்டும், இரண்டாவது முறையாக மசோதா அனுப்பப்பட்டால் ஆளுநர் கட்டாயமாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணையின் போது மசோதாக்களை கிடப்பில் போட்டு வைத்ததற்கு ஆளுநர் காரணம் கூறியதில்லையா? எதற்காக ஜனாதிபதிக்கு இரண்டு மசோதாக்களை அனுப்பினார்? அவருக்கு தனியாக விதிகள் உருவாக்கும் அதிகாரம் உள்ளதா என நீதிபதிகள் முக்கியமான கேள்விகளை எழுப்பினர். அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பை பின்னர் அறிவிக்க ஒத்திவைத்துள்ளது.